திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். இந்த தேவாரத்தை நான்காம் திருமுறையில் பார்க்க போகிறோம். இது திருவாரூர் அரநெறி அப்படின்ற திரு தலத்தில் பாடியிருக்காரு. இது பதிக எண் பதினேழு, பண் - இந்தளம். இது வரைக்கும் பார்க்காதவங்க கேட்காதவங்க இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உடனுக்குடனே வரும். இது வந்து யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஏன்னா உங்களுக்கான முக்கியமான பதிவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், வேலை மணி கேட்டு சொல்லலை. பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போட்ட உடனே உங்களுக்காக வரும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. தேவாரம் அவ்வளோவா யாரும் பாடி கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. திருவாசகம் கொஞ்சம் எல்லாரும் படிக்கிறாங்க. இந்த தேவாரம்லாம் நீங்கள் கேட்க கொடுத்து வச்சுருக்கணும். தேவாரம் பாடினா நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாம் வாங்கலாம். திருவாசகத்தை பாடினா எங்கள் அப்பனே நேராக வந்துடுவார். நாம் யாரும் போய் ஏன் ஏன்பா நீ சாப்பிட்டியா, நீ தண்ணி குடிச்சியா, என்ன பண்ண ஏது பண்ணன்னு யாரும் கேட்குறவங்க கிடையாது. எனக்கு அத்தை கொடு, இத்தை கொடு, அதை கொடு, எனக்கு வயிற்று நோவு தலை நோவு, இதே தான் நம்ம சொல்லி புலம்புறோம். ஆகையினால இந்த மூவரும் தேவாரத்தை பாடி உங்களுக்கு என்ன தலைநோவோ ஜுரமோ அதை தீர்த்துக்குங்க, இறைவனையும் வழிபடுங்க அப்படின்னு தேவாரத்தின் மூலம் உறுத்தி வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் ஆனால் மாணிக்க வாசகர் அவர் இறைவனை தவிர வேறு எதுவும் எனக்கு வேணான்னு விருப்பப்பட்டவர். சிவபெருமானே நேராக வேணும்னு நம்ம திருவாசகத்தை பாடி பணியணும். நால்வரும் அருமையாக இந்த தமிழில் கொடுத்துருக்காங்க. நாம் வேறு மொழியில் போய் நம்ம இதை மொழி பெயர்த்து பாடணுன்ற அவசியம் இல்லை. அழகான தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறோம். நல்ல முத்து முத்தான தமிழில் அருமையாக இந்த தேவாரத்தை எல்லாரும் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் பாடி நாம் இறைவனை பணியணும். இன்றைக்கி ஆரூரான அறநெறியில் இருப்பவரை நம்ம பாடலாம் வாங்க. இது திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
என்னைக்கு வந்து திடீர் அன்னைக்கு அன்னைக்கு கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் தேவாரமும் திருப்புகழும் நான் பாடுறேன். இது முன்னாடியே நான் எடுத்து வச்சு பாடுறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி என்ன போடணும்னு எங்கள் அப்பா கொடுக்குற உத்தரவு மூலம்தான் திருப்புகழையும் தேவாரத்தையும் பாடுறேன். திருவாசகம் அபிராமி அந்தாதிலாம் அப்படி கிடையாது, வரிசை பிரகாரம் பாடிக்கிட்டு வருவேன். இந்த தேவாரமும் திருப்புகழும் மட்டும்தான் என்னால் நின்று நான் நான் முடிவு பண்ணி போட முடியாது. அவர் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதுதான். திருச்சிற்றம்பலம். எத்தே புகினும் எமக்கொரு தீதிலை. இந்த பண்ணு இந்தளம், இந்தள பண் தெரிஞ்சவங்க பாடினீங்கன்னா ரத்தம் சுத்திகரிக்கப்படும். அதாவது ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலு, சர்க்கரை, சுகரு இதெல்லாம் தீர்றதுக்கான ராகம் இது பண் இந்தளம். இந்த பண் தெரிஞ்சவங்கெல்லாம் பாடி பலனடைங்க. முடியல, எனக்கு பாட தெரியாது, இதோ இது மாதிரி கொண்டு வந்து சேர்க்குறேன், கேளுங்க. நான் ஒன்றும் ராகத்தில் வல்லுநர் இல்லை, எனக்கு தெரிஞ்சதை பாடுறேன், கேளுங்க. உங்கள் அனைவருக்கும் காதுக்குள்ளே அருமையாக போய் சிவநாமா ஒலிக்கட்டும். திருச்சிற்றம்பலம். எத்தி புகினும் எமக்கொரு தீதிலை தெத்தேயன முரன்று எம் உள் உமிழ்தர்வர். எத்தி புகினும் எமக்கொரு தீதிலை தெத்தேயன முரன்று எம் உள் உழிதர்வர். முத்தி அணையது ஓர் மூயிலை வேல் பிடித்து அத்தி நிறத்தார் அறநெறியாரே. வீரமும் பூண்பர் விசையனோடு ஆயது ஓர் தாரமும் பூண்பர் தமக்கு அன்புட்டவர் பாரமும் பூண்பர் நன் பைங்கண் மிளிர் அரவு ஆரமும் பூண்பர் அறநெறியாரே. தஞ்ச வண்ணத்தர் சடையினர் தாமும் ஓர் வஞ்ச வண்ணத்தர் வண்டார் குழலாலோடும் துஞ்ச வண்ணத்தர் துஞ்சாது கண்ணார் தொழும் அஞ்ச வண்ணத்தார் அறநெறியாரே. விழித்தனர் காமனை வீழ்த்தர வீண் நின்று விழித்தனர் காமனை வீழ்த்தர விண் நின்று இழித்தனர் கங்கையை ஏத்தினர் பாவம் கழித்தனர் கல் சூழ்கடி அரண் மூன்றும் அழித்தனர் ஆரூர் அறநெறியாரே. துற்றவர் வெண்தலையில் சுருள் கோவணம் தற்றவர் தம்பினை ஆணையலாம் அற அற்றவர் ஆரூர் அறநெறி கை தொழ உற்றவர் தாம் ஒளி பெற்றனர் தாமே. கூடு அறவத்தர் குரல் கிண்கிணி அடி நீடு அறவத்தர் முன்மாலை இடை இருள் பாடு அறவத்தர் பணம் அஞ்சு பை விரித்து ஆடு அறவத்தர் அரண் நெறியாரே. கூடு வல்லார் குறிப்பில் உமையாலோடும் பாட வல்லார் பயின்று அந்தியும் சந்தியும் ஆட வல்லார் திரு ஆரூர் அறநெறி நாட வல்லார் வினை வீட நல் வீட வல்லரே. பாலை நகு பனி வெண்மதி பைங்கொன்றை மாலையும் கண்ணியும் ஆவன சேவடி காலையும் மாலையும் கை தொழுவார் மனம் ஆலயம் ஆரூர் அறநெறியார்க்கே. முடிவண்ணம் வானமின் வண்ணம் தன் மார்பின் பொடி வண்ணம் தம் புகழ் ஊர்தியின் வண்ணம் படிவண்ணம் பார்க்கடல் வண்ணம் செஞ்ச செஞ்ஞாயிறு அடிவண்ணம் ஆரூர் அறநெறியார்க்கே. பொன்னாவில் பொன்னவில் புன்சடையான் அடியின் நிழல் இன்னருள் சூடியல் காதும் இராப்பகல் மன்னவர் கின்னரர் வானவர் தாம் தொழும் அன்னவர் ஆரூர் அருநெறியார்க்கே. அன்னவர் ஆரூர் அறநெறியார்க்கே. பொருள் மன்னனை பற்றி புட்பகம் கொண்ட மருள் மன்னனை ஏற்றிவாள் உடன் ஈந்து கருள் மண்ணு கண்டம் கருக்க நஞ்சு உண்ட அருள் மன்னர் ஆரூர் அறநெறியாரே. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி இது இது சாமி கொடுக்கணும்.
சுவாமி இதில் கொடுக்கல. ம் சரி. எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? திருச்சிற்றம்பலம். கூடு அறவத்தார் குரல் கிண்கிணி ஆடி நீடு அறவத்தார், அதாவது அந்த பாம்பெல்லாம் போட்டுட்ருக்காரு இல்லையா, மேலே இடுப்பில் கையில் காலில் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அது எல்லாம் ஆமாம் மாலையாக போட்டுக்கிட்டு இருக்கார்.
மாலை மாலையாக போட்டுக்கிறார்.
அது நீடு அரவத்தர் முன் மாலை இடை இருள் பாடு அரவத்தர் பணம் அஞ்சு பை விரித்து
ஆடு
ஆடு அரவத்தர் அறநெறியாரே அப்படின்னு சொல்லி அஞ்சு தலை நாகம் ஆடுதான். கூட வல்லார் குறிப்பில் உமையாளோடும் பாட வல்லார் பயின்று அந்தியும் சந்தியும். அவங்க கூடி ஆடுறாங்க, நீங்கள் பாடுறவங்க காலையும் மாலையும் பாடுங்க. அந்தியும் சந்தியும் ஆட வல்லார் திரு ஆரூரர் அறநெறி நாட வல்லார் வினை வீட வல்லரே. உங்களை இதெல்லாம் பாட பாட உங்களுக்கு வினையே இல்லை அப்படின்னு அருமையாக பாடிருக்காங்க. கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன் அப்படின்னு. இதில் இருந்து தான் அந்த வண்ணத்தெல்லாம் திருடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, திருடியில் கண்ணதாசன் இதெல்லாம் படித்து தான் இதிலேருந்து எழுதியிருப்பார். ஏன்னா முடி வண்ணம் வான மின் வண்ணம் தன் மார்பின் பொடி வண்ணம் தம் புகழ் ஊர்தியின் வண்ணம் படிவண்ணம் பார்க்கடல் வண்ணம் செஞ்ஞாயிறு அடி வண்ணம் ஆரூர் அறநெறியார்க்கே.
அறநெறியார்க்கே.
எப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த முடியோட வண்ணம் என்ன, அழகு என்ன, எப்படின்ட்டு எல்லாத்தையும் புகழ்ந்திருக்காங்க. இந்த பாடலை பாடி நீங்கள்லாம் இறைவனை பணிஞ்சிங்கன்னா அப்படி ஒரு நன்மைகளை விளைவிப்பார். தஞ்ச வண்ணத்த தஞ்ச வண்ணத்தர் சடையினர் தாமும் ஓர் வஞ்ச வண்ணத்தர் வண்டார் குழலாலோடும் துஞ்ச வண்ணத்தர் துஞ்சாத கண்ணார் தொழும். அவருக்கு தூக்கமா இதுவா என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. துஞ்சாத கண்ணார் தொழும் அஞ்ச வண்ணத்தார் அறநெறியாரே அப்படின்னு அவ்வளோ அழகா. எத்தீ புகினும் எமக்கு ஓர் தீதில்லை, என்ன கெடுதி வந்தாலும் என்கிட்ட வராது அப்படின்னு அருமையா அருமையான முதல் வரியே சொல்றார். எத்தி புகினும் எமக்கு ஒரு தீதில்லை, தெத்தே என முரன்று எம் உள் உழிதர்வர் முத்தி அணையாது ஓர் மூ இலை வேல் பிடித்து அத்தீ நிறத்தார் அறநெறியாரே. தீக்கு அந்த நிறம் கொடுக்குறார் பாருங்க. அந்த அருமையான மூ இலை வேல் பிடித்து ஒவ்வொரு வரியிலையும் அவ்வளோ ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது. இதையெல்லாம் நாம் அந்த பாடி தொழுதோம்னா நமக்கு தெரியலனாலும் இறைவனார் நம்மளுக்கு எல்லாத்தையும் தரக்கூடியவர்.
தரக்கூடிய
என்ன கேட்குறீங்க, நீங்கள் எதையாவது மறந்துட்டீங்க, அதெல்லாம் மறக்காதீங்க. இதை பாடிட்டீங்க, நான் உங்களுக்கு இதை கொடுத்துட்டேன், நீங்கள் எனக்கு கேட்காமே கொடுத்துட்டாருங்க, நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எனக்கு நடந்துச்சு.
கொடுத்துட்டு
உண்மையே அதுதான்.
நான் வேண்டி அழுதுட்டு வருவேன். ஏன்பா எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது தொல்லை, ஏன்பா என்னை இப்படி பண்ணுற அப்படின்னுட்டு நான் அழுதுட்டு வந்தேன்னா அது எப்போ தீர்ந்துட்டுருக்கும். அது தீர்ந்துட்டுருக்கும், நான் புலம்பிகிட்டு இருப்பேன். அப்புறம் பார்த்தா அட பாரு எங்கள் அப்பா எப்பயோ வந்து தீர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு முறையும் எனக்கு அதான் சொல்கிறேனே, தாய் மாமனாக வந்து வழக்குரைச்சவர் எப் எல்லாருக்கும் எப்படியெல்லாம் தொண்டு செய்திருக்கிறார். அப்படியே வந்து அன்பினால் அவர் அப்படி நம்மளுக்கு கட்டுப்பட்டு இருப்பார். எனக்கு எங்கள் அப்பனை தவிர நான் வேறு எதையும் நான் நினைக்கிறதே கிடையாது. எனக்கு எனக்கு எதுனாலும் எங்கள் அம்மா அப்பா தான். ஏன்னா எங்கள் அம்மா கூட போனால் எங்கள் அப்பாவை சந்தோஷமாக பார்க்கலாம். அதனால் எங்கள் அம்மாவோடு தான் நான் எங்கள் அப்பாவை சேர்ப்பேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கூட வல்லார் குறிப்பில் உமையாலோடும் பாட வல்லார் பயின்று அந்தியும் சந்தியும் ஆட வல்லார் திரு ஆரூர் அறநெறி நாட வல்லார் வினை வீட வல்லரே. திருச்சிற்றம்பலம்.